புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்திலிருந்து கலியுக மக்கள் என்னவெல்லாம் கற்றுக்கொள்ள முடியும் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திரௌபதி ஏன் ஐந்து பேரை மணந்து கொண்டாள் என்பதற்கு வியாச பகவான் என்ன சொல்கிறார் என்பதை பற்றி தான் இன்றுள்ள மகாபாரத பகுதியில் பார்க்க போறோம். மனித வாழ்க்கை முதலில் சாதாரண வாழ்க்கையாகத்தான் இருக்கும். பிறகு பலருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் போராட்டமாக அல்லது போர்க்களமாக மாறும். அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் திரௌபதி தேவியின் வாழ்க்கை அல்லது பாண்டவர்களின் வாழ்க்கை என்று கூட சொல்லலாம். ஒரு பெண் எப்படிப்பட்ட சிக்கல்களை எல்லாம் அவதூறு கூறும் வார்த்தைகளையும் கேட்க முடியாத சொற்களையும் கேட்டுக்கொண்டு அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் தர்மத்தோடும் மனதைரியத்தோடும் எப்படி எதிர்கொண்டாள் என்று சொல்வதுதான் அவளின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள். திரௌபதி ஏன் ஐந்து பேரை மணந்து கொண்டாள்? இதுதான் எல்லோருக்கும் ஏற்படும் மிக பெரும் கேள்வி. இதை பற்றிய சரியான புரிதல் இல்லாததினால் திரௌபதி துன்பத்திற்கு உட்படுத்தப்பட்ட பெண் என்று மட்டுமே எல்லோருடைய மனதிலும் ஓடும் எண்ண ஓட்டங்களாக இருந்தது. இதற்கு பின்னால் உள்ள சூட்சமம், இதை புரிந்து கொள்வது என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஒரு செயல் நடக்கிறது என்றால் அதற்கு பின்னால் நிறைய காரணங்கள் உண்டு. அதுபோன்றே திரௌபதி ஐந்து பேரை மணந்து கொண்டதற்கும் நமக்கு புரிந்து கொள்வதற்கும் நிறைய காரணங்கள் உண்டு. முதல் காரணம் எப்பவுமே நாம் சொல்லக்கூடியதுதான், எந்த பிறவியில் செய்த வினையை இப்பிறவியில் அனுபவிக்கிறேன் என்பதுதான். அதுபோலதான் முற்பிறவியில் சிவபெருமானிடம் இவள் பெற்ற வரம் ஒரு காரணம். எந்த பிறவியில் எதை விதைத்தாலும் அது கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இரண்டாவதாக, பாஞ்சாலியின் பிறப்பும் பாண்டவர்களின் பிறப்பும் சாதாரண பிறப்பல்ல. நம்மில் பலருக்கும் ஒரு கேள்வி வரும், மகாபாரதத்திலே ஒரு பெண் ஐந்து பேரை மணந்து கொண்டாள், நாமும் அதை பின்பற்றலாமே என்று கேட்பவர்கள் கூட உண்டு. கண்டிப்பாக பின்பற்றலாம். பாஞ்சாலி யாகத்தீயில் இருந்து தோன்றியவள். நாமும் அவ்வாறு தோன்றினால் அதை பின்பற்றலாம். அக்னியில் இருந்து அவள் தோன்றும் போது வானத்தில் அசரீரி ஒலித்தது. தேவகாரியத்தை நிறைவேற்றும் பொருட்டுதான் இவள் தோன்றியுள்ளாள் என்று. அதே போன்றுதான் பாண்டவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேவர்களின் அருளால் பிறந்தவர்கள். தர்ம தேவதையை வணங்கிய பின்னர் யுதிஷ்டர் பிறந்தார். இவர் தர்மவான்களின் முதன்மையானவனாய் திகழ்வான் என்று அசரீரி ஒலித்தது. பீமன் வாயு பகவானின் அருளால் பிறந்தார். இவர் பலசாலிகள் எல்லோரிலும் மேம்பட்டவன் என்று அசரீரி ஒலித்தது. இந்திரனின் அருளால் அர்ஜுனன் பிறக்கும்போது மூன்று உலகங்களிலும் புகழ் பெறப்போகிற புதல்வன் ஒருவன் பிறக்கப் போகின்றான், பகைவர்களை அழிப்பான், எல்லோரையும் விட மேம்பட்டு விளங்குவான் என்று அசரீரி ஒலித்தது.
நகுலனும் சகாதேவனும் அஸ்வினி தேவர்களை வணங்கி பிறந்தார்கள். இவர்கள் பிறக்கும் போதும் அஸ்வினி தேவர்களுக்கும் மேம்பட்டவர்களாய் இவர்கள் திகழ்வார்கள் என்றும் தர்மம், ஒழுக்கம், குலம், கல்வி, பலம், அழகு ஆகிய இவற்றில் மேம்பட்டவர்களாய் திகழ்வார்கள் என்று அசரீரி ஒலித்தது. இப்படித்தான் இவர்கள் ஒவ்வொருவரும் தேவ காரியத்தை நிறைவேற்றும் பொருட்டுதான் இவ்வுலகில் தோன்றினார்கள் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். மூன்றாவதாக, தீய சக்தியை அழிப்பதற்கு ஒரு மாபெரும் நல்ல சக்தியினால் தான் முடியும். அதாவது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டத்தான் இவர்கள் தோன்றினார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அர்ஜுனன் சுயம்பரத்தில் வெற்றி பெற்று திரௌபதியை அழைத்துக் கொண்டு சகோதரர்களுடன் குந்திதேவி இருக்கும் இடத்திற்கு வந்தார். அங்கு குந்திதேவி அர்ஜுனன் கொண்டு வந்தது ஒரு பெண் என்று அறியாமல் ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறினாள். இதனால் பலவிதமான ஆலோசனைக்கு பிறகு ஐவரும் திரௌபதியை திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தனர். இதில் துருபத மன்னனுக்கு மிகவும் குழப்பமாகவே இருந்தது. திரௌபதியும் தனக்கு மட்டும் ஏன் இப்படி நிகழ்கிறது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருந்தாள். அப்போதுதான் வியாச பகவான் அங்கு வந்தார். வியாச பகவானை கண்டவுடன் குந்தியும் பாண்டவர்களும் மற்ற அனைவரும் எதிரே சென்று வரவேற்றனர். ஆசனம் ஒன்றில் அமர வைத்தனர். அப்பொழுது துருபத மன்னன், பகவானே, ஒருத்தியை பலர் மணத்தல் தகுமா? அது தர்மமாகுமா? பெருமானாகிய தாங்கள் நுட்பமான இவ்விஷயத்தில் தர்மத்தின் வழி நின்று பதில் கூற வேண்டும் என்று வேண்டி நின்றார். இதை கேட்ட வியாச பெருமான், இவ்விஷயத்தில் யார் யாருக்கு என்ன எண்ணமோ அவற்றையெல்லாம் என்னிடம் கூறுங்கள், பிறகு நான் என் கருத்தை கூறுகின்றேன் என்றார். அப்போது துருபத மன்னன், இச்செயல் உலகத்திற்கும் வேதத்திற்கும் விரோதமானது, அதனால் இது அதர்மமானது. அத்துடன் ஒருத்தியை ஐந்து பேர் மணப்பது என்பது எங்கும் நடந்ததில்லை. இதனை முன்னோர்கள் கூட ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறினார். எனவே இக்காரியத்தை என் மனம் விரும்பவில்லை. இதற்கு திருஷ்டத்யும்னன், தர்மம் இவ்விஷயத்தில் மிகவும் நுட்பமாய் உள்ளது. இது எவ்வாறு தர்மத்திற்கு பொருந்தும்? எனவே என் தங்கை கிருஷ்ணை ஐவருக்கும் மனைவியாவதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று கூறினார். அப்பொழுது யுதிஷ்டர், என் வாக்கு எப்பொழுதும் தர்ம வழியிலேயே செல்லும், என் புத்தியும் அப்படியே. பெரியோர்களின் சொல் தர்மத்திற்கு மாறாய் இருக்காது என்று சொல்வார்கள். பெரியோர் யாவரினும் மேலானவள் தான் என் தாய். எங்கள் தாயின் வாக்கை வேதத்தின் வாக்காக நாங்கள் கருதுவதால் அவள் கூறியது சிறந்த தர்மம்தான் என்று தோன்றுகிறது. உடனே குந்தி தேவி அர்ஜுனனிடம், நான் கூறியது உண்மைதான், நான் பொய் பேசியதில்லை. இந்த ஆபத்திலிருந்து நான் எவ்வாறு விடுபடுவேன் என்று கூறினாள். இவர்கள் இவ்வாறு கூறியவற்றையெல்லாம் வியாச மகரிஷி பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்தார்.
பின்னர் துருபதனை பார்த்து, பாஞ்சால மன்னா, இது தர்மம்தான், சாஸ்திரப்படி முறையானதுதான். யுதிஷ்டிரன் சொல்கிறபடி இது தர்மம்தான் என்பதை கூறுகிறேன். அரசே, உன் மகள் ஐவருக்கும் மனைவி ஆகின்றாளே என்று மன வருத்தம் அடைய வேண்டாம். முற்பிறவியில் சிவபெருமானிடம் இவள் பெற்ற வரம் ஒரு காரணம். அதனால்தான் தற்போது ஐவருக்கும் மனைவியாக போகின்றாள் என்று கூறினார். பிறகு ராஜ நீதிகள் அடங்கிய பற்பல கதைகளை வியாசபெருமான் அவர்களுக்கு கூறினார். அதன் பின்னர் பெண் ஒருத்தியின் வரலாற்றினை கூறத் தொடங்கினார். தபோவனம் ஒன்றில் மகிரிஷி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு எல்லா குணங்களிலும் மேம்பட்ட கன்னி பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் மெல்லிய இடையை உடையவள், மிக்க அழகுடையவள். அவளுக்கு அழகு மிகுதியாக இருந்த போதிலும் முன்வினை பயனால் கணவன் கிடைக்கவில்லை. எனவே அவள் பெரிதும் வருத்தம் கொண்டாள். கணவனை வேண்டி சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் மேற்கொண்டாள். அந்த தவத்தினால் மகிழ்வடைந்த சிவபெருமான் அவள் முன் தோன்றினார். நீ விரும்பும் வரத்தை கேள் என்று கூறினார். அதற்கு அந்த பெண், நேர்மைக்கு உதாரணமாக விளங்கும் ஒரு ஆண்மகனை மணமுடிக்க விரும்புகின்றேன். உலகிலேயே மிகவும் சிறந்த வில்லாளியை மணமுடிக்க விரும்புகின்றேன். பூமியில் மிகவும் வலிமையான ஒரு மனிதனாக தன் கணவன் இருக்க வேண்டும் என்று கூறினாள். உலகின் சிறந்த அழகன் தன் கணவனாக வர வேண்டும் என்றும் கூறினாள். அவளுடைய விருப்பங்கள் அத்துடன் முடிந்துவிடவில்லை. பொறுமையும் விவேகமும் கொண்ட ஒரு ஆண் தனது கணவனாக வர வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு சிவபெருமான், பெண்ணே, கணவன் வேண்டும் என்பதை ஐந்து முறை சொல்லி என்னிடம் வரம் வேண்டினாய். அதனால் நீ மற்றொரு பிறவி எடுக்கும் போது நான் சொன்னபடி ஐந்து பேரை கணவன்மார்களாக அடைவாய் என்று கூறி மறைந்து போனார். இந்த பெண் தான் திரௌபதி. திரௌபதி இந்த எல்லா பண்புகளையும் கொண்ட ஒரே ஒரு ஆண் மகனைத்தான் கணவனாக வர வேண்டும் என்று விரும்பினாலும் அழகும் திறமையும் இவ்வளவு அம்சங்களும் நிரம்பிய ஒரு ஆண் இருப்பது சாத்தியமே இல்லை என்பதால் அடுத்த பிறவியில் திரௌபதி அவள் விரும்பிய ஒவ்வொரு அம்சங்களையும் கொண்ட ஐந்து ஆண்களை கணவர்களாக வரமாக பெற்றாள். அப்பெண்ணின் அப்பிறவி நீங்கி இப்பொழுது துருபதன் மகளாக பிறந்துள்ளாள். இவளே இப்போது உங்கள் ஐவருக்கும் மனைவியாவாள். பிறகு வியாசபெருமான் பாண்டவர்கள் வரலாற்றையும் கிருஷ்ண பலராமர் பிறப்பையும் அப்போது கூறினார். பின்னர் துருபதனுக்கு ஞானக்கண்ணை அருளினார். அதன் மூலம் பாண்டவர்களும் திரௌபதியும் யார் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அதன் பிறகு துருபத மன்னன் பாண்டவர்கள் திரௌபதியை மணந்து கொள்ள சம்மதித்தார். அப்போது வியாச பகவான், பாண்டவர்கள் திரௌபதியை மணப்பது தர்மமே, ஆனால் மற்ற ஆடவர்களுக்கு இது பொருந்தாது. ஏனெனில் இவர்கள் தெய்வத்தன்மை வாய்ந்தவர்கள். அத்துடன் சிவபெருமானின் அருளால் தான் இது நடைபெறுகிறது என்றும் கூறினார். பின்னர் வியாசரும் துருபதனும் பாண்டவர்களிடம் வந்து தர்மபுத்திரரான யுதிஷ்டரை பார்த்து, யுதிஷ்டிரா, இன்று நன்னாளாக உள்ளது. எனவே இன்று நீ முதலில் கிருஷ்ணையை மணந்து கொள் என்று கூறினார். பிறகு பீமன் முதலியவர்களை பார்த்து, வீரர்களே, நீங்களும் யுதிஷ்டிரரை போன்றே வரிசைப்படி திரௌபதியை மணந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்.
அதன் பிறகு துருபத மன்னனும் திருஷ்டத்யும்னனும் திருமணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தனர். வேண்டிய மணப்பொருட்களை திட்டமிட்டு சேர்த்தனர். அரண்மனை முழுவதும் அலங்காரம் செய்யப்பட்டது. அவனுடைய நண்பர்களும் உறவினர்களும் திருமணத்தை காணும் பொருட்டு மகிழ்வுடன் வந்து கூடினார்கள். எங்கும் மலர் வாசனை கமழ்ந்தது. திரௌபதிக்கு மங்கள நீராட்டு நடைபெற்றது. அழகிய ரத்தனங்களால் செய்யப்பட்ட அணிகலன்களை அணிவித்து அவளை அழைத்து வந்தனர். பாண்டவர்கள் அனைவரும் மங்கள நீராடி அழகிய ஆடைகளை அணிந்து கொண்டனர். நறுமணம் கமழும் சாந்துக்களை பூசிக்கொண்டனர். தம்முடைய புரோகிதரான தௌமியருடன் மணமண்டபத்திற்கு வந்து சேர்ந்தனர். வேதத்தில் கரை கண்ட அந்த தௌமியர் முறைப்படி அக்னியை வளர்த்தார். யுதிஷ்டருக்கும் திரௌபதிக்கும் திருமணம் செய்து வைத்தார். பின்னர் மணமக்களை கைகோர்த்து அக்னியை வலம் வரச் செய்தார். அப்போது ஆகாயத்திலிருந்து மலர் மழை பொழிந்தது. எங்கும் நறுமணம் மிக்க காற்று வீசியது. அப்போது யுதிஷ்டர் பலவிதமான தானங்களை செய்தார். அரண்மனையில் இருந்த மக்கள் மகிழ்வுடன் ஆரவாரம் செய்து கொண்டிருந்தனர். அதற்கு பின் திருமணச் சடங்குகளை ஒவ்வொரு முறையும் செய்ய பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வரும் வரிசை முறைப்படி திருமணம் செய்து கொண்டனர். தர்மருக்கு பின் நால்வரையும் தனித்தனியே மணக்கும் போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறையும் அக்னி பிரவேசம் செய்து மீண்டு எழுந்ததனால் ஒவ்வொருவரையும் மணக்கும் போதும் திரௌபதி கன்னியாகவே இருந்தாள். இவ்வாறுதான் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. துருபத மன்னன் பாண்டவர்களுக்கு திரௌபதியை மனைவியாக தாரை வார்த்து கொடுத்த பின்னர் பொன் மாலைகள், பொன் கடிவாளம் பூட்டப்பட்ட குதிரைகள், நூறு ரதங்கள், பொன் அம்பாரிகள் அமைந்த யானைகள், விலை உயர்ந்த ஆடைகள், ஆபரணங்கள், மாலைகள் போன்றவற்றை கொடுத்தார். துருபதன் கொடுத்த இப்பொருட்களை பெற்றுக்கொண்ட பாண்டவர்கள் அந்த பாஞ்சால நாட்டிலேயே மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். இதற்கிடையில் பாண்டவர்களும் குந்தி தேவியும் அரக்கு மாளிகையில் இறக்கவில்லை. அவர்கள் உயிர் பிழைத்து சுயம்வரத்தில் கலந்து கொண்டு கர்ணனை வெற்றி கொண்டவன் அர்ஜுனன், சல்லியனை ஜெயித்தவன் பீமன், துரியோதனனை தோற்கடித்தவர் யுதிஷ்டர். இப்போது பாண்டவர்கள் திரௌபதியை மணந்து கொண்டுள்ளனர், பாஞ்சால நாட்டில் வாழ்கின்றனர் போன்ற செய்திகளை தூதர் மூலம் துருபத மன்னன் நாட்டு மக்களிடம் பரப்பினார். அந்தணர் வேடத்துடன் பாண்டவர்கள் இருந்ததை அறிந்து பல நாட்டு மன்னர்களும் வியப்படைந்தனர். அவர்களின் அடக்கத்தை எண்ணி ஆச்சரியப்பட்டனர். பாண்டவர்கள் உயிருடன் தான் இருக்கின்றனர் என்பதை அறிந்து அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். பாண்டவர்களுக்கு இது மறுபிறப்பே என்று அவர்கள் கருதினார்கள். புரோச்சனின் கொடிய செய்கையை எண்ணி பல அரசர்கள் திருதராஷ்டிரனையும் பீஷ்மரையும் இகழ்ந்து பேசினார்கள்.
இச்செய்தியை அறிந்த அஸ்தினாபுரத்து மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் கர்ணன் வஞ்சனையே உருவாக கொண்ட சகுனி, அரவ கொடியோன் துரியோதனன், அவன் தம்பி துச்சாதனன் ஆகிய நால்வர் மட்டும் அரக்கு மாளிகையிலிருந்து பாண்டவர்கள் தப்பி சென்றனர் என்ற செய்தி கேட்டு பெரிதும் வருத்தம் அடைந்தனர். மேலும் தங்களையெல்லாம் தோற்கடித்து திரௌபதியையும் மணம் புரிந்தனர் என்பதை கேட்ட அவர்கள் மனம் எரிகின்ற தீயில் எண்ணெய் ஊற்றியது போல் மேலும் மனம் நொந்தது. வஞ்சனையால் அவர்கள் கொல்ல முயன்று அது தோல்வியடைந்து விடவே போரிட்டு அவர்களை வெல்ல வேண்டும் என்று அந்நால்வரும் ஆலோசனை செய்யலாயினர். இதை அறிந்த தர்ம சொரூபரான விதுரர் திருதராஷ்டிரிடம் இதை சொல்ல அவர் பாண்டவரை அழைத்து வருமாறு கூறிவிட்டு இனிமேல் என்ன செய்யலாம் என்று ஆலோசனை செய்ய தொடங்கினார். இனிமேல் வரக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். இன்றைய மகாபாரதத்தின் குரு பார்வை என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
புவிவாழ்த்தவாக. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி சுபாஷினி, ஒரு நல்ல தெளிவான ஒரு பதிவு. ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு கேள்வி, திரௌபதி வந்து இந்த அஞ்சு பேரை கல்யாணம் பண்ண ஒரு விஷயந்தான். அதுக்கு அவங்க வாங்கின வரம் அப்படிங்கிறது ஒரு காரணமாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப உண்மை. எப்போவுமே இந்த மாதிரி தெய்வ பிறப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி விதிக்கப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலம் தெளிவாகுது. அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்கும். அது சாதாரண மனிதனுக்கு எட்டுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாதாரண மனிதனுக்கு புலப்படாது, புரியவும் புரியாது. அவங்க இப்போ சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, இது ஏன், அது ஏன், இது ஏன். ஆனால் அதை செயல்முறையில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அந்த தெய்வத்தோடைய அம்சமாக பிறக்கிறவங்க இது எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. அவங்க அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்படி வந்து திரௌபதி இதையெல்லாம் எதுவுமே கேட்காம அவங்களுடைய குறிக்கோளை நோக்கி போனாங்களோ அந்த மாதிரி. இதில் ஒரு குருவாயினுடைய பார்வை என்ன அப்படின்னா, திரௌபதி அப்படிங்கிறவங்க மகாபாரதம் அப்படிங்கிற ஒரு இதிகாசத்தோடைய அச்சாணி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வரலாறு மொத்தமே திரௌபதியை சுற்றி தான் நகரும். அவங்க அக்னியிலேருந்து பிரவேசமாய் வராங்க. ஆறு பேர், ஆறு குழந்தைங்க இந்த பூமியில் இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு பிறப்பு இல்லாமல் ஒரு தெய்வ பிறப்பாக தெய்வத்துக்கிட்டேருந்து வாங்கின வரமாக இருக்குது. இதில் ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ணன் பஞ்சபாண்டவர்கள் ஆறு பேரும் தெய்வ சக்திகள் கிட்ட இருந்து வரமாக தான் வாங்குறாங்க. அதே மாதிரி திரௌபதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முற்பிறவியில் வாங்கின வரத்தின் காரணமாக தான் இவங்க அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணுறாங்க. இவங்க தர்மத்தின் தர்மத்தோடைய அச்சாணியாக திரௌபதி இருந்தனால தான் அவங்க இந்த அஞ்சு பேரை மணம் முடிக்கிற ஒரு சூழ்நிலை வருது. இந்த அஞ்சு பேரை தவிர கர்ணன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து இந்த அஞ்சு பேரில் வரல, தனியாக நிற்கிறார். அதர்மத்தின் சைடு அதனால் இழுக்கப்படுறார். எப்போவுமே ஒரு சிவன் அப்படின்னா ஒரு சக்தி தேவை, இயக்க சக்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். இந்த பஞ்ச பாண்டவர்களுடைய இயக்க சக்தி, அவங்க ஒரு நார்மலான பிறப்பு இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த நார்மலான பிறப்பில்லாத ஒரு தெய்வ பிறப்புகளுக்கு கண்டிப்பாக இயக்க சக்தியாக இன்னொரு தெய்வ பிறவி தான் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள், அதாவது அவங்கள தர்மத்தின் வழி நடத்தவும் அந்த தெய்வ பிறப்புகளுக்கு தன்னுடைய குறிக்கோளை நோக்கி நடக்க ஒரு உந்து சக்தியாக இருக்கவும் பாஞ்சாலி அவங்க அஞ்சு பேரை ம மணம் முடிக்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இதை பற்றி யார் என்ன பேசினாலும் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரௌபதி அப்படிங்கிறவங்க மக்களால் வழிபட்டு வர ஒரு தெய்வமாக தான் இருக்காங்க. ஒரு மிக பெரிய ஒரு கூட்டமே இன்றைக்கி வந்து அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அக்னியிலிருந்து வந்த ஒரு பத்தினி தெய்வம் அப்படின்னே வந்து திரௌபதியை சொல்லலாம். இப்போ உங்களுக்கான காரணம் புரிஞ்சிருக்கும். ஒன்று, அவங்க வாங்கின வரம். இன்னொன்று, தர்மத்தை நிலைநாட்டணும். இன்னொன்று, பஞ்ச பாண்டவர்களுக்கு உந்து சக்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களால தான் முடியும். ஏன்னா இவங்க அக்னியிலேருந்து பிரவேசித்தவங்க, அந்த அஞ்சு பேரும் வரத்தினால வந்தவங்க. ஒரு தெய்வ சக்திக்கு இன்னொரு தெய்வ சக்தி தான் நிகராக இருக்க முடியும். இந்த காரணங்களால தான் அஞ்சு பேரை மணமுடிக்கிற சூழ்நிலை பாஞ்சாலிக்கு ஏற்பட்டது. நன்றி, வணக்கம். புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம், ஆத்மானந்தம்.